சார், விஜய் மீது ஒரு தொடர்ச்சியாக வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, பாஜகவை அவர் விமர்சனமே பண்ண மாட்டார் அப்படின்றதான். இப்ப புதுச்சேரியில் நடந்த அந்த பொதுக்கூட்டத்தில் கூட ஒன்றிய அரசு என்று சொல்கிறாரே தவிர பாஜக என்ற வார்த்தையை பயன்படுத்துற புதுச்சேரி பாஜகவையுமே அவர் விமர்சனம் பண்ணவே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல nainar nagendran அவர்கள் இந்த புதுச்சேரி மீட்டிங்கை வச்சு ஒரு கவுன்சிலர் கூட ஆகல, அதுக்குள்ள சிஎம் பதவிக்கு ஆசைப்படுறாங்க, அதுல உட்காரணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி விஜய் மீது ஒரு காட்டமான விமர்சனம் வைக்கிறார். தவெக தலைமையிலிருந்தோ தவெக பொதுச் செயலாளரிடமிருந்தோ ஆதவ் அர்ஜுனாவிடமிருந்தோ எந்த அறிக்கையும் வரவில்லை. ஆனால் செங்கோட்டையன் அவர்கள், புதிதாக கட்சியில் இணைந்த செங்கோட்டையன் அவர்கள், nainar nagendran எங்கே போட்டியிட்டாலும் அவரை டெபாசிட் இழக்க செய்வதுதான் தவெகவுடைய தலையாய கடமை அப்படின்னு சொல்லி மீட்டிங்லையும் பேசுறாரு, பிரஸ் மீட்டும் வைக்கிறாரு. நேற்றைக்கு இரவும் மீண்டும் அதை பேசியிருப்பதை பார்க்க முடியுது. எப்படி பார்க்கறீங்க? பாஜகவை எதிர்க்கக்கூடிய அந்த இடத்திற்கு தவெக வந்து விட்டது அப்படின்ற அந்த விமர்சனங்களை எல்லாம் பொய்யாக்கக்கூடிய வகையில் தவெக செயல்பாடு அமைந்து விட்டதுன்னு பார்க்கலாமா? நீங்க எப்படி பார்க்கறீங்க?
அதுங்க தவெகவை பொறுத்தவரையிலும் அந்த கட்சியினுடைய தலைவர் வந்து விஜய். விஜய் என்ன சொல்றாரோ அதுதான் வந்து சபையேறும், அதுதான் வந்து ஒரு வியூகமாவோ இல்ல அரசியல் பார்வையோ எடுத்துக்க முடியும். இப்போ செங்கோட்டையன் அவர்கள் பேசுறது அப்படின்றது வந்து அவர் நயினார் மீது இருக்கக்கூடிய தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி காரணமாக வருதா அப்படின்றத நான் பார்க்கணும். nainar nagendran தமிழகத்தை பொறுத்தவரையிலும் யாரு? அந்த கட்சியினுடைய தலைவர். அதை தாண்டி யாரு? ஒரு சட்டமன்ற உறுப்பினர். இவரு பீரங்கி எடுத்துன்னு போயிட்டு வேற எங்கன்னா பெருசா மேல சுடுவாரு, amit shah க்கு குறி வைப்பாரு, modi அவர்களை தாக்குவாருன்னு பார்த்தா nainar nagendran அவர்களை டெபாசிட் வாங்காம இழக்க செய்வேன் அப்படின்னா nainar nagendran யார்?
ம்.
அதாவது அரசியல் எவ்வளவு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கீழே போயிட்டே போகுது பாருங்க. அதாவது ஆல்ரெடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெருசா வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க ஒரு 5-6 பேர் வந்து வேலை பார்க்கறாங்க அரசியல்.
ம்.
செங்கோட்டையன் அவர்கள் இன்னும் ஒரு படி கீழே போய் nainar nagendran எம்எல்ஏவே ஆகக்கூடாது அப்படின்ற அளவுக்கு அரசியல் பண்றாரு. அப்போ இவர்கள் வந்து ஆளுகின்ற அரசு, குறிப்பா செங்கோட்டையன் அவர்கள் இப்போ எதனா திமுகவை பத்தி எதனா எதிர்த்து பேசி நீங்க பாத்தீங்களா? இல்ல மக்கள் பிரச்சனையை பேசி பாத்தீங்களா?
ம்.
சமீபமா எதுவுமே கிடையாது. ஊழல் குற்றச்சாட்டுகள், இபி அமலாக்கத்துறை, நேரு அவர்களுக்கு நெருக்கடி, இப்படி எல்லாம் போயிட்டு இருந்தாலும் கூட அவர் என்ன பண்றாருன்னா nainar nagendran டெபாசிட் வாங்காம பண்ணுவேன். அப்போ அவர் அவருக்கு என்ன தேவையோ அதை தான் இவங்க வெளிப்படுத்துறாங்க, அதை தான் அரசியலாகவும் செய்யறாங்க. இப்போ நீங்க கேட்ட அந்த முதல் கேள்வி, விஜய் அவர்கள் வந்து bjp எதிர்ப்பாரா? bjp எதிர்க்கல? விஜய் எதிர்க்கணும்னா நிறைய கனவு காணணும். தூக்கத்துல வேணா விஜய் கனவு காண்டுகிட்டு பிரதமர் modi அவர்களை எதிர்க்கலாம். என்ன ஏன் இது காரணம்னு சொல்லுன்னா, விஜய் மீது என்னென்ன வழக்குகள் இருக்கு, அவர் என்னென்ன வருமானம் வாங்கினாரு. இப்போ படத்துக்கெல்லாம் வந்து 1500 ரூபா 2000 ரூபா வாங்கினாங்க டிக்கெட்டு. இந்த காசெல்லாம் எங்க போகுது?
ம்.
இது கருப்பு பணமா, வெள்ளை பணமா, நல்ல பணமா? ப்ரொடியூசருக்கு எப்படி இம்மா காசு வருது? எப்படி? அதாவது 5000 10,000த்துக்கு மாச சம்பளத்துக்கு பார்ட் டைம்க்கு நிறைய பேர் வேலை பார்க்குறவங்க இருக்கிறாங்க. நிறைய பேரோட சராசரி வருமானம் பார்த்தீங்கன்னா 20,000த்துல இருந்து 30,000 தான். இதான் தமிழகத்துல பெரும்பான்மையினோட மக்களோட நிலைமை. நான் வந்து கணக்குகள் அடிப்படையில நிதித்துறையினுடைய புரிதல் ஃபேக்ட்ஸ்ல இருந்து எடுத்து நான் இப்ப பேசுறேன். ஆவரேஜ் இன்கமே வந்து தமிழகத்துல நிறைய பேருக்கு 20,000 தான் இருக்கு. ஆனா கோடிகள்ல புரள விஜய் அவர்களை அமலாக்கத்துறையோ இல்ல இன்கம் டேக்ஸ் வருமானத்துறையோ தாக்குதல் நடத்தினா விஜயால தாங்க முடியும்? அமலாக்கத்துறைக்கு பணம்ன்ற ஒரு விஷயம் இருந்தாவே போதும். நாளைக்கு திடீர்னு ஐயா ஆதவர்ஜுன வீட்டுல இல்ல நெருங்கின நண்பர்கள் வீட்டுல போயிட்டு ஒரு ரெய்டு நடத்துறாங்க. பெரிய பணம் இல்ல, ஒரு 50 லட்சம் ரூபா தான் வச்சுக்கோங்களேன். கணக்குல வராத பணம் 50 லட்சம் ரூபாய் இருந்தாலும் ஒண்ணுதான், 50 கோடி இருந்தாலும் ஒண்ணுதான், 500 கோடி இருந்தாலும் ஒண்ணுதான். சட்டத்துல வந்துட்டு பணம் இவ்வளோ அப்படின்னு கிடையாது. சட்டத்துல வந்து கணக்குல வராத பணம் வர பணம், வராத பணம் 10,000 ரூபாய் இருந்தா அது ஒரு பேசு பொருள் ஆகாது. ஆனா சட்டம் என்னவோ அதான். நான் வந்து 50 ரூபா தான் லஞ்சம் வாங்கினேன், அவர் 5 லட்சம் ரூபா லஞ்சம் வாங்கினாரு, எனக்கும் அவருக்கும் ஒரே தண்டனையா நீங்க வாதத்துக்கு வைக்கலாம். ஆனா சட்டத்தின் முன்னாடி லஞ்சம் ஒண்ணுதான், லஞ்சம் வாங்கினா இது தண்டனை. இப்போ திருப்பி ஆதவர்ஜுனா அவர்களுக்கு வரும். அவரோட நெருங்கின உறவினர்களுக்கோ இல்ல லாட்ரி வியாபாரம் எல்லாருக்குமே தெரியும் அதுல என்ன நடக்குதுன்னு, அந்த வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் இவருக்கு நண்பர்களா இருந்திருக்கிறார். அதனாலதான் விஜய்க்கு பாண்டிச்சேரியில இப்படி ஒரு எம்எல்ஏக்கு பதவி கொடுக்கப்படவில்லை, அமைச்சராக வரல அப்படின்றத தம்பி அழகா பதிவு பண்ணிருந்தீங்க.
ம்.
அவருக்கே வந்து தெரியாது, தெரிஞ்சோ தெரியாமல பேசிட்டார். இப்ப நாளைக்கு அவர் வீட்டுக்கே போய் sir John please come forward, எவ்வளவு வருமானம் இருக்கு என்ன ஏதுன்னு அமலாக்கத்துறை மாத்தி ரிவர்ஸ்ல விசாரிச்சாங்கன்னா என்ன ஆகும் நிலைமை? அதனால விஜய் அவர்கள் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கருப்பு பணம், கள்ளப்பணம், லஞ்சம், ஊழல் இதெல்லாம் யார் செய்யறாங்களோ அவங்கெல்லாம் பிரதமர் modi அவர்களை பார்த்து பயப்படணும். என்னடா பத்திரிகையாளர் இப்படி சொல்றாரு? ஆமா, ஏன் அப்படின்னா ஒண்ணு நீங்க bjpல இருக்கணும், bjpல இருந்தா இதெல்லாம் செய்யலாம், bjpல எல்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா இந்த கான்ட்ராக்ட் மொத்தமா எடுத்துருக்கிறது bjp. இல்லைன்னா நீங்க உஜாலா போட்டு ஊற வச்சு துணியெல்லாம் ஊற வச்சு வெள்ளையா வெண்மையாயிட்டு புனித ஆட்சி தரணும். அதுதான் வந்து ஐயா செங்கோட்டையன் சொல்லியிருப்பார். அப்போ ரெண்டு ஆப்ஷன், ஒண்ணு திருந்து, இல்ல bjpல சேர். விஜய் அவர்களுக்கு வந்து அவரை நம்பி ப்ரொடியூசர் இருக்கிறாங்க, அவரை நம்பி வியாபாரம் இருக்கு, இல்ல ஐயா லாட்ரி வியாபாரம் செய்யக்கூடிய தாவேக்களை நெருங்கி இருக்கக்கூடியவர்களோ, இல்ல புதுசா கட்சி வேற பாண்டிச்சேரியில தொடங்குறாங்க, அவர்களும் போற போக்கு பார்த்தா அழகா ஜான் ஆரோக்கியசாமி அவர்களை சந்தித்து தாவேக்காவோட நட்பு பாராட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஜான் தங்கமும் அவருக்கும் வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது இவர்கள் இல்ல ரியல் எஸ்டேட்ல பேரே பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் பேரை வச்சுலாம் நிறைய பேர் இப்ப தாவேக்காலுமே இருக்காங்க. அவங்களெல்லாம் ரைடு விடுறாங்க, இல்ல ஏதோ ஒண்ணு பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவாங்க அவங்க? இல்ல இது modi யோட திட்டமிட்ட சூழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இவரு சொல்ற அந்த விமர்சனத்தை கேட்கிற இடத்துல கூட modi இல்ல, அவர் பாட்டுன்னு எங்கன்னா ஹாங்காங்கு, ஜெர்மனி தொப்பி தொப்பியா வித விதமா பண்ணா அங்க போட்டோ ஷூட்டுக்கு போயிடுவார். அதனால தவெகவுக்கு bjp எதிர்க்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே ஃபர்ஸ்ட் கிடையாது. இப்ப நீங்க bjp எதிர்க்கணும்னா அதற்கேற்ற ஒரு கட்டமைப்பு இருக்கணும்.
ம்.
இப்போ அப்ப நீங்க கேட்பீங்க, இப்ப திமுக வண்டி எப்படி எதிர்க்குது? திமுக ஊழல் இல்லையா? திமுக ஊழல் குற்றச்சாட்டு இல்லையா? திமுக மீது அமலாக்கத்துறை வழக்கு இல்லையா? எல்லாம் இருக்கு. ஆனா திமுகக்கு கட்டமைப்பு இருக்கு.
ம்.
அதிமுக இன்னும் கூட்டணியில இருக்கே, அதிமுக கரெக்டான கட்சியா அப்படின்னா அதிமுக கட்டமைப்பு இருக்கு. அதனாலதான் நேற்று சி.வி. சண்முகம் பாஜகன்னு சொல்லாம துரோகின்ட்டாப்புல. ஓ, அதிமுக மாதிரி ஒரு பெரிய கட்சிக்கு துரோகம் வந்து சாதாரண புது கட்சியில இப்ப தமிழக வெற்றி கழகம் இருக்கு, அப்புறம் தமிழக வாழ்வுரிமை கழகம் இருக்கு, அந்த கட்சியில இருக்கவங்கள போயிட்டு துரோகின்னு சொல்ல முடியாது.
ம்.
நாம் தமிழர் கட்சியில இருக்கவங்கள போய் துரோகின்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ அண்ணன் வேல்முருகன் இருக்காரு, அவரை போயிட்டு துரோகி அப்படின்னு சொன்னா சி.வி. சண்முகம் என்னென்ன நான் பண்ருட்டியில இருக்கிறேன், நீங்க விழுப்புரத்துல இருக்கிறீங்க, எதா இருந்தாலும் சம்பந்தமே வராது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அப்போ அதிமுகவுக்கு துரோகம் செய்யணும்னா அதற்கு நிகரான ஒரு கட்சி இல்ல அதை விட பெரிய கட்சி செய்ய முடியும். congress துரோகம் பண்ணல, அப்ப துரோகம் பண்ண ஒரே கட்சி பாஜக. இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா அந்த கட்சியினுடைய தலைமை பண்புல இருக்கிற ஐயா amit shah, அண்ணாமலை போன்றவர்கள், சந்தோஷ்ஜி, அந்த மாதிரி ஆட்கள் பண்ண காரணத்தினால பாரதிய ஜனதா கட்சியால அதிமுக பிரச்சனையை சந்திருக்கு. அதை தான் வந்து சி.வி. சண்முகம் போட்டு உடைச்சிட்டார். சி.வி. சண்முகத்துக்கு இருக்கிற அந்த தைரியம் இல்ல அந்த ஒரு துணிச்சல் தவெக நிர்வாகிகளுக்கு இருக்கும்னா இருக்காது.
இல்ல, அப்போ செங்கோட்டையனுடைய கருத்தை விஜய் எப்படி பார்ப்பார்? ஏன்னா செங்கோட்டையன் என்ன சொல்றாருன்னா, பாஜக nainar nagendran டெபாசிட் இழக்கணும், நாங்க வந்து 234 சட்டமன்ற உறுப்பினர்களும் அமர்வோம் 2026 தேர்தல்ல அப்படின்றாரு. அப்போ விஜய் பாஜகவை எதிர்க்க மாட்டார், ஆனா செங்கோட்டையன் எதிர்க்கிறார் அப்படின்றப்போ செங்கோட்டையனுடைய கருத்தை விஜய் ஏற்பாரா?
செங்கோட்டையனோட கருத்து என்பது கோபிச்செட்டிப்பாளையத்துக்கும் திருநெல்வேலிக்கும் ஒண்டி உண்டான கருத்து, ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கு உண்டான கருத்து. ஒரு கட்சியில வந்துட்டுங்க nainar nagendran அவர்கள் வந்து பாஜக நீங்க சொல்லுங்க தமிழகத்துல ஒரு பெரிய கட்சி அவங்க. nainar nagendran ஜெயிச்சதுக்கு யாரு காரணம்? பாஜகவா காரணம்? திருநெல்வேலியில அவளுக்கு இருந்த செல்வாக்கு, அவர் பழைய அதிமுக கட்சிக்காரர், அவர் சொந்த செல்வாக்குல தாமரையை கஷ்டப்பட்டு புடிச்சு இந்த பாகுபலி படத்துல அந்த குழந்தைய தூக்கி தலைமையில வச்சுட்டு அந்த அம்மா ஆத்த கடந்து அந்த அம்மா செத்து போயிருமே, அந்த மாதிரி ஒரு கஷ்டப்பட்டு ஜெயிச்சதுதான் அவரு. ஏன் எல்முருகன் ஜெயிச்சாரா? அண்ணாமலை ஜெயிச்சாரா? ஏன் அங்க வந்துட்டு இவரு ஜெயிச்சாரு? சொந்த செல்வாக்குல ஒரு 3-4 பேர் ஜெயிச்சாங்க. அந்த செல்வாக்கு கூட தாமரையோட ஓட்டு கொஞ்சம் டிரான்ஸ்பர் ஆச்சு. அந்த கட்சியினுடைய பலம் அவள்தான். செத்த பாம்பு அடிக்கிறதுக்கா இவரு அதிமுகல இருந்து தவெக போனாரு. நயினார் நாகேந்திரனை டெபாசிட் போக வைப்பேன்னு சொல்றாரு, அது பிலோ the belt சண்டை இல்லையா? அது இவரு ஏதோ வேர்ல்ட் செஸ் சாம்பியன்ஷிப் அடிப்பாரு, வேர்ல்டு பாக்ஸிங் குத்து சண்டை வீரரா வருவாரு, ஒலிம்பிக் கோல்டு எடுப்பாரு, அண்ணா அறிவாலயத்தை வீட்டுக்கு அனுப்புவாரு, இல்ல அதிமுக நிலை குலைய வைப்பாரு அப்படின்னு பார்த்தா அதை பத்தி பேசல. 4 4 எம்எல்ஏ தான் இருக்கிறாங்க. இவ்வளவு அரசியல் பண்ணி அந்த கட்சியில ஒரு எம்எல்ஏவை தோக்கடிக்க போறாரு. இதற்குதான் இவர் அவதாரமே எடுத்து வந்திருக்கிறார். அதனால இந்த கருத்தை வந்து விஜய் அவர்கள் எடுத்துக்க மாட்டார், இதை கேட்கவும் மாட்டார் விஜய்.
விஜய்க்கு அவ்வளவு அரசியல்லாம் புரிஞ்சிருந்தா எதுக்கு பாண்டிச்சேரியில போயிட்டு எதுக்கு எம்எல்ஏ பதவி கொடுக்காம வச்சிருக்காங்க, இல்ல எதுக்கு அமைச்சரவை பதவி கொடுக்காம வச்சிருக்காங்க, இது உள்ளூர் பிரச்சனையா இருக்கே, இதுல நமக்கு என்ன அரசியல் இருக்கு, இது மக்கள் இது எப்படி பார்ப்பாங்க? மக்கள் வந்து எங்கன்னா போய் அழுதாங்களா பாண்டிச்சேரியில கும்பல் கும்பலா உட்காந்து சிறுபான்மையினர் மக்கள் வந்து வஞ்சிக்கிற மாதிரி இருக்குது, இது கெஞ்சிக்கிற மாதிரி இருக்கு, எதனா ஒரு போராட்டம் இல்ல எதனா அப்ப இது லாபி வேலை தானே.
ம். ம்.
இப்போ பரந்தூர் விமான நிலைய விஷயம் பத்தி ஆதவர்ஜுனா சொல்லி விஜய் பேசுறாரு. இல்ல நம்ம திருச்சி பக்கத்துல விமான நிலையம் வரணுமா வரக்கூடாதா, அது ரொம்ப நாளா ஒரு பஞ்சாயத்தா இருக்கு. இல்ல திருச்சியில வேற எதனா ஒரு சில தொழிற்சாலை தொடங்கணும் அப்படின்னா அதை பத்தி ஒருத்தர் சொல்லி பேசுறாருன்னா புரியுது. இல்ல செய்யாறுல மேல்மா விவகாரம் இருக்கு, விவசாய நில பிரச்சனை கையகப்படுத்தணும், அதை பத்தி பேசுறாங்கன்னா அதுல ஒரு பொது பிரச்சனை இருக்கு, மக்கள் தேவைகள் இருக்கு, ஒரு சிலர் வேணும்ன்றாங்க, மக்கள் நிறைய பேர் வேணான்றாங்க, இதெல்லாம் புரியுதுங்க. ஒருத்தருக்கு பதவி கொடுக்கலன்றதுனால பாண்டிச்சேரியில இருக்கிற சிறுபான்மை மக்கள்லாம் கோபமா இருக்காங்களாமா. யாருக்குமே தெரியாத ஒரு உண்மையை அவங்க எடுத்து பேசியிருக்காங்க பாத்தீங்களா? அப்ப இது உண்மை இல்லை, இது வந்து லாபியோட வேலை, இது ஸ்ட்ராட்டஜி வேலை.
ம்.
பூரா நாட்டிலுமே லாட்டரியை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு போராட்டம் நடக்குது, பிரச்சனை நடக்குது, நிறைய பேர் குடும்பம் நாசமா போகுதுன்னு இருக்கும்போது இவங்க லாட்டரி தொழிலில் ஈடுபட்டவர்களுக்கு எவ்வளவு இணக்கமா இருக்கிறாங்கன்றது தெரியுதா? ஏதோ உங்க நேரம் நல்ல நேரம், அதிமுக இன்னும் உங்களை அடிக்க ஆரம்பிக்கல, அதனால நீங்க வந்து போயிட்டு இருக்கீங்க.
ம்.
ஒருவேளை யாருன்னா ஒரு அந்த காலத்துல சோ ராமசாமி இருந்தார், அவர் என்ன பண்ணுவாருன்னா திமுகக்கும் அதிமுகக்கும் ரெண்டு கட்சிகளுக்கும் தேவையில்லாத ஒரு விஷயங்கள் இருக்கும், இதுல வந்து நீங்க அரசியல் பண்ணாம இதை முடிச்சு விடுங்க அப்படின்லாம் தூது போவார். அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்களை அவங்க முடிச்சு விட்டுருக்காங்க. அந்த மாதிரி முடிச்சு விட வேண்டிய ஒரு விஷயம் தான் தவெக. நாளைக்கு அறிவாலயத்திலையும் ராயப்பேட்டாலையும் உட்காந்து என்னங்க அண்ணாவனா எல்லாரும் பார்த்தா bjpன்றாங்க, அது ஓகே, கொள்கை எதிரி bjp எதிர்த்து அரசியல் பண்ணிக்கலாம், வேற விஷயம். உங்களுக்கு உறவாடி கெடுக்கிறாங்க, எங்களை வந்து எதிரில இருந்து கெடுத்தாங்க, உங்களுக்கும் செந்தில் பாலாஜிக்கு நிம்மதியில, உங்களுக்கும் வந்து அன்னைக்கு வந்து தங்கமணி வேலுமணி வீட்லயே ரைடு விட்டாங்க, எங்களையும் ரைடு விட்டாங்க, ரெண்டு பேருமே bjpயால பாதிக்கப்பட்டிருப்போம், அது ஒரு சைடு வைப்போம். இந்த தாவேகாவால ஒரே தலைவலியா இருக்குது. இப்ப ரெண்டு பேர் பேசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே அடிக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டா தவெக, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கேட்டா தவெக, congress ஐ கேட்டா தவெக, யாருன்னா புதுசா வந்து கேட்டா தவெக. ஒண்ணு நீங்க எம்எல்ஏ சீட்டு கொடுத்தா ஜெயிப்பாங்க, இல்ல நான் எம்எல்ஏ சீட்டு கொடுத்தா ஜெயிப்பாங்க. ரெண்டு பேருக்கு தான் இங்க. நம்ம ரெண்டு பேரும் முடிவு பண்ணி இதை வந்து முடிச்சு விட்டா என்ன அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்னன்னா ஆகும் தவெகவோட நிலைமை. தவெக இதை மீறி, அதாவது உதயசூரியனையும் ரெட்டலையும் மீறி பூத்துல 1300 பேரை நீங்க சந்திச்சு பூத்து பூத்தா ஓட்டு வாங்கி நீங்க எம்எல்ஏ ஜெயிச்சிருவீங்க, 70 எம்எல்ஏ ஜெயிச்சிருவீங்க, நீங்க பிரதான எதிர்கட்சியா வந்துருவீங்க.
ம்.
அதிமுகவும் தமாகவும் இது தவெகவும் எதிர்பார்த்துட்டு இருக்கு. அதிமுக தவெக கூட்டணி வரும்னு சொல்லிட்டு லூஸ் விட்டுட்டாங்க, தப்பு பண்ணிட்டாங்க, அது ஒரு தப்பு.
ம்.
திமுக பண்ண தப்பு, கரூர்ல 40 பேர் வந்த உடனே இவர் பாண்டிச்சேரியில போய் குரல் கொடுப்பாராம்.
ம்.
யாரு? நம்ம விஜய் சாரு.
ம்.
கரூர்ல செத்து போனாங்களே, குரல் கொடுக்காம ஏன் ஓடி போனீங்க நீங்க? அப்படி நீங்க எவ்வளவு வேக வேகமா போனது இன்னைக்கும் வந்து காட்சி ஊடகத்துல இருக்கு.
ம்.
திபு திபு திபுன்னு ஓடி வந்ததை அங்க இருந்து இங்க, இங்க இருந்து பனையூர்ல இருந்து சாந்தோமூட்டுக்கு, சாந்தோமூட்டுல இருந்து பனையூர் வீடு, இவ்வளவுதானே உங்க மூவ்மெண்ட்டை. எங்க குரல் கொடுத்தீங்க? இன்னி வரையில எதனா ஒரு இடத்துல ஒரு வருத்தம், காலதாமதமா வந்திருக்க கூடாது. நான் வந்து தார்மீக பொறுப்பு எடுத்துக்கிறேன். நான் ஒரு அண்ணனா, நான் ஒரு தலைவனா அவங்கள பாதுகாத்து இருக்கணும், சூழ்ச்சியை வென்று இருக்கணும், சுயநலக்காரர்களோட அந்த சதியை முறியடிச்சிருக்கணும்.
ம்.
அந்த இடத்துல நான் தோத்துட்டேன். யாரு நீங்க? ஹீரோ தானே சார் படத்துல. நிஜ வாழ்க்கையில ஏன் சார் அவங்களுக்கு உதவி பண்ணல? இப்ப படத்துல என்ன காட்டுவாங்க? கடைசியில ஹீரோ வந்து காப்பாத்துவாரு. கரூர் சம்பவத்துல திமுக சதி செஞ்சது, திமுக சூழ்ச்சிச்சது, ஏன் ஹீரோ வந்து காப்பாத்தல? நான் அதான் கேட்கறேன். நீங்க சொல்றதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன். ஆமா, கரூர் போலீஸ்க்கு வேற வேலை கிடையாது, உங்களெல்லாம் 40 பேர் அப்படியே தள்ளு பள்ளத்தாக்குல இருந்து தள்ளி விடணுன்றதான் அவங்க திட்டம் எல்லாம் பண்ணாங்க. நீங்க ஒரு ஹீரோ தானே, ஹீரோ காப்பாத்தணும் தானே, ரட்சகர் தானே, நீங்க ஏன் காப்பாத்தல? அப்ப நீங்க யாருன்றது உங்களுக்கு தெரிஞ்ச அரசியல்ல. சொந்த தொண்டனைய சொந்த கட்சிக்காரரை காக குரல் கொடுக்க முடியாம, இறந்த பிறகு மருத்துவமனை போய் பார்க்காம, இறந்தவர்கள் வீட்டுல பணம் இருக்கிற அதிகாரத்தினாலையும் ஒரு நடிகர்ன்றதுனாலையும் வீட்டுக்கு கூப்பிட்டு அழுதுகிட்டு இருக்கிறவங்கள, அவங்கவுங்களுக்கு வீடு இருக்கும், அங்க போய் துக்கம்.
ம்.
அதாவது தமிழக கலாச்சாரத்திலே இல்லாத ஒரு சீர்கேடு தான் அன்னைக்கு நடந்தது அந்த ஹோட்டல்ல.
ம்.
துக்கத்துல இருக்கவங்கள யாரா வேணா இருக்கட்டும், பெரிய பெரிய ஆளுமைகள், பிரதமர் என்னைக்குன்னா ஒரு பிரதமர் செத்தவங்க வீட்டுல இருந்து கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்து நம்ம பார்த்துருக்கோமா? பிரதமரை விடவா ஆளு ஓராயிரம் விமர்சனம் இருக்குங்க modi மேலேயும் மன்மோகன் சிங் மேலேயும்.
ம்.
எனக்கு இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மேல. எந்த பிரதமரும் இதை பண்ணலங்க. ஐநா சபையில இருந்தவங்க கூட இதை பண்ணல. இறந்த வீட்டுக்கு போகும்போது கேட்பாங்க, இல்ல போக முடியல போன் பண்ணி பேசுவாங்க, அதோட முடிஞ்சது. இறந்தவங்க வீட்டுல இருந்து லைனை போட்டு கூட்டிட்டு வந்து ஹோட்டல்ல தங்க வச்சு டோக்கன் நம்பர் மாதிரி 1 2 3 4 போட்டு ஒவ்வொரு ரூமா போய் பார்த்ததுல என்ன அரசியல்? இது ஒரு நல்ல அரசியல்னு சொல்லிட்டு எம்எல்ஏ ஆகணுன்ற ஒரே காரணத்துக்கோசம் நிறைய பேர் போய் சேர்றாங்க. சரி, சேர்ந்துக்காங்க, அது பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனா ஒரே நேரத்துல வந்து தவெக வந்து அதான் இப்ப என்ன பண்ண முடியும்? அடுத்து அண்ணாமலை ஜெயிக்காம நான் பார்த்தேன். ஏன்னா அண்ணாமலையாலும் யார் பாதிக்கப்பட்டிருக்கா? செங்கோட்டையன் பாதிக்கப்பட்டிருப்பாரு. இவரு தான் கூட்டின்னு போய் ரூட்டு போட்டு கொடுத்தது, ஜியை போய் பார்க்கலாம், ஜி ஒரு நல்ல வழி கொடுங்க. நீங்க யாருன்னு எம்மாம் பெரிய அரசியல் வந்து எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதினா அம்மாக்கே நீங்க போட்டு கொடுத்த ரூட்டு தானே, இவரெல்லாம் ஒரு ஆளானா eps லெஃப்ட் கையில டீல் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லி சும்மா இருந்த செங்கோட்டையனை நீ வா நீ வா அந்த ஒரு படத்துல குழந்தை கூப்பிடும், ஒருத்தர் திருப்பி தெத்தின்னு போனோம்னா ஆஸ்பத்திரியில போய் கிட்னி திருடிடுவாங்க. கிட்டத்தட்ட கிட்னிக்கு பதிலாக மாவட்ட செயலர் பதவி போச்சு. யாருக்கு? செங்கோட்டையனுக்கு. இதுக்கப்புறமா அவர் சும்மா இருக்க மாதிரி தெரியல. இன்னும் என்னென்ன பண்ண போறாரோ பண்ண. கோபிச்செட்டிப்பாளையத்திலேயே அவருக்கு செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறையுதுன்றதுதான் அங்க இருக்கக்கூடிய கருத்து. அங்க இருக்கிற தாவேக்காவினரே வந்து இப்போ இவர் புதுசா வந்ததுக்கு அப்புறம் நமக்கு பழைய அளவுக்கு முக்கியத்துவம் இல்லையோ அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் வருது. அதாவது கலா அரசியலுக்கு வரணும். இப்ப வைத்திலிங்கம் அவர்கள் கூட போய் சேர்றாருன்ற மாதிரி சொல்றாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ம்.
கடந்த காலத்துல நான் அதிமுக கூடிதான் என் மேல இருக்கணும்லாம் அவர் பேசியிருக்கிறாரு. நம்ம அரசியல்வாதிகளையும் நம்ம யாருமே வந்து we have to take pinch of salt. 100 விழுக்காடு நம்ம நம்பணும்னா நம்ம பத்திரிகையாளர்கள் அல்ல. அதனால எது வேணா சாத்தியம். பட் பார்க்கணும். வயசானவங்க எல்லாம் தாவேகாவுக்கும், தாவேக்கால இருக்கிற இளைஞர்கள்லாம் தேர்தல் நேரத்துல மற்ற கட்சிகளுக்கு போறதும் நடக்கும், அதுவும் நடக்கும். இப்போ ஒருத்தர் போய் சேர்றாங்கன்னா சீட்டு கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மாற்றுக் கட்சியை யோசிப்பாங்கல்ல.
சார். ம். ம்.
எல்லாருக்கும் எம்எல்ஏ ஆகணும்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா?
ஆமா.
அந்த ஆசை எங்க பூர்த்தி அடையுதோ அங்க போவாங்க.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேற்று பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.